தெரியாது. இந்த நிமிஷம் நல்லா இருக்கும், அடுத்த நிமிஷம் நம்ம நிலைமை என்னன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் இந்த மாதிரிலாம் வந்து உடற்பயிற்சிகள்லாம் நம்ம தினமும் செய்துட்டோம்னா பின்னாடி நமக்கு என்ன வரப்போகுதுன்றது முன்னாடியே தெரியும். யாருக்கு? Those who are doing exercise on daily basis. ஏன்னா உடற்பயிற்சி நம்ம தினமும் செய்துட்டோம்னா நமக்கு பின்னாடி என்ன வரப்போகிறதுங்கிறது முன்னாடியே நமக்கு அறிகுறிகள் நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ அந்த அறிகுறிகளை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? எச்சரிக்கையாக இருக்கலாம். அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், விதியை மதியால் வெல்வது. அப்போ விதியை நம்ம மதியால் வெல்லணும் அப்படின்னு சொன்னால் நான் என்ன பண்ணணும்? தினமும் உடற்பயிற்சி மட்டும் பண்ணால் போருமா? போ உடற்பயிற்சி என்பது உடல் சார்ந்தது. நம்ம அறிமுகத்தில் என்ன சொன்னாங்க அம்மா? நம்மளுடைய பதிவுகள் பதிவுகள் வந்து எண்பது சதவிகிதம் எப்படி இருக்கு? உடல் சார்ந்த பதிவுகளாக இருக்கு. அந்த உடல் சார்ந்த பதிவுகள்னா என்ன தெரியுமா? மூளையில் கட்டி, மூளையில் இரத்த கசிவு, கண்ணில் கேட்ராக்ட் ஆப்ரேஷன், மூக்கில் சதை வளருது, மூக்கில் எலும்பு உடஞ்சி போயிருக்கு, காதில் இரைச்சல், பல்லில் சொத்தை, thyroid, heart problem, lungs problem, தொப்பை, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அல்சர், வயிற்று புற்றுநோய், சுகர், இரத்த அழுத்தம், லோ பிபி அல்லது ஹை பிபி, புரியுதுங்களா? வால்வு பிரச்சனை, பேஸ்மேக்கர் வச்சிருக்கு, சரிங்களா? கிட்னி ப்ராப்ளம், மூட்டு வலி, வெரிகோஸ் வெயின், இதெல்லாம் என்னது? எண்பது சதவிகிதம். அப்போ நம்முடைய பதிவுகள் எண்பது சதவிகிதம் உடல் சார்ந்திருக்கு. அப்போ அந்த உடல் சார்ந்திருக்கிற எண்பது சதவிகிதத்தை நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு இந்த உடற்பயிற்சிங்கிற அதுக்கு மேலே ஒரு நல்ல பதிவை நம்ம போடணும். அந்த நல்ல பதிவை நம்ம அதுக்கு மேலே போடும் பொழுது நமக்கு உள்ளே இருக்கிற பதிவு என்ன ஆகும்? அதனுடைய தாக்கத்தை நம்ம என்ன பண்ணலாம்? ஒன்று, அந்த பதிவே நமக்கு வராமல் தடுக்கலாம், இல்லை வந்ததை வெளியேற்றலாம், இல்லை கர்மவினை பதிவுகள் சொல்கிற பரம்பரையாக இருக்கு இல்லையா, சில ஃபேமிலியில் பரம்பரையாக வரும் பாருங்க. அந்த பரம்பரை பதிவுகள்லாம் நமக்கு வந்து பரம்பரை நோய்கள்லாம் வயசு ஆக ஆக நமக்கு வந்து நோயினுடைய தாக்கம் என்ன ஆகும்? அதிகமாகும். ஆனால் இந்த பயிற்சியை நம்ம தினமும் செய்துட்டோம்னா ஆரம்பத்தில் எப்படி இருந்ததோ அதே லெவலில் நம்ம என்ன பண்ணலாம், கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்போ நல்ல அதுவே பெரிய விஷயம் தானே. அப்போ இந்த நான்கு நிலைகளில் இந்த உடற்பயிற்சி நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. சரிங்களா? ரைட். இப்போ நம்ம உடற்பயிற்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம பேசினோம், இந்த உடற் உடற்பயிற்சியில் என்னென்ன இருக்குன்னு சொன்னோம். நம்ம முதல்ல என்னென்ன இருக்குன்னு சொன்னோம் உடற்பயிற்சிக்குள்ளே, மகரிஷியுடைய உடற்பயிற்சிக்குள்ளே வர்மக்கலை, முத்திரைகள், பந்தங்கள், பிராணாயாமம், யோகாசனங்கள், அகத்தாய்வு பயிற்சிகள், இப்படி பல விஷயங்கள் நம்ம உடற்பயிற்சிக்குள்ளேயே. தியானம், எனக்கு மெடிடேஷன் சரியாக வரல அப்படின்னு சில பேர் சொன்னீங்கன்னா உடற்பயிற்சி சரியாக செய்துட்டீங்கன்னா எது வந்துடும்? மெடிடேஷன் சரியாக வந்துடும். ஏன்னா தியானம் சரியான முறையில் வருவதற்கும் குண்டலினி சக்தியை சரியான முறையில் மேலே எழுப்புறதற்கும் எதில் எதில் டெக்னிக் இருக்குது? உடற்பயிற்சிக்குள்ளேயே டெக்னிக்ஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ரைட். இப்போ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முக்கியமாக பார்க்க போகிறோம் உடல் கூறியல் முறையிலே எளிய முறை உடற்பயிற்சி. ஏன்னா இன்றைக்கி வந்து உடல் கூறியல் முறை அப்படின்னு சொல்லும் பொழுது இன்றைக்கி நம்ம எதை தொட்டாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோம்னா நம்ம உடனே என்ன சொல்லுவோம்? அப்பா உங்கள்கிட்ட சயின்டிஃபிக் ப்ரூஃப் இருக்கா உங்கள்கிட்ட கேட்குறோமா இல்லையா? நம்ம இன்றைக்கி இருக்கிற மக்கள் எதை நோக்கி போகிறாங்க? விஞ்ஞானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போ நமக்கு வந்து சயின்டிஃபிக்காக சில ப்ரூஃப் இருந்தால் தான் நான் இதை செய்வேன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய உடற்பயிற்சிகள் விஞ்ஞானபூர்வமாக மருத்துவர்களால் ஆராய்ச்சி செய்யப்பட்டு நிரூபிக்கப்பட்ட பயிற்சிகள் மகரிஷியுடைய உடற்பயிற்சிகள். அப்போ அதனால் வந்து அந்த பயிற்சிகளை நம்ம வந்து முறையாக செய்யணும். அப்போது இப்போ இந்த பயிற்சி அப்படின்னு சொல்லும் பொழுது உடலுக்கு மட்டும்தானா மகரிஷியோட உடற்பயிற்சி? எது எதுக்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. மகரிஷியோட உடற்பயிற்சி உடம்புக்கு மட்டுமா? கீழே என்னென்ன கொடுத்துருக்கு பாருங்க.
இப்போ உடற்பயிற்சி செஞ்சால் உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, நம்ம உடல் நலம் மட்டும் காப்பாற்றப்படுறதில்ல. பார்த்தீங்கன்னா மனவளம், உயிர் வளம். மனசு எப்படி இருக்குங்க? உடம்பு ஆரோக்கியமாக இருந்தாலே அடுத்தது மனம், மனசோட வளம் நல்லாயிருக்கும். மனம் நல்லா இருந்தாலே உயிர் நல்லாயிருக்கும். உயிர் நல்லா இருந்தால், இந்த மூணு நல்லா இருந்தால் குடும்ப நலம் எப்படி இருக்குங்க? ஒவ்வொருத்தருக்கும் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு உறுப்பினர்களுடைய நலம் நல்லா இருந்தாலே அந்த குடும்ப நலம் நல்லா இருக்கும். ஒரு குடும்பம் தான் என்னவா மாறுது, பின்ன பின்னாடி ஒவ்வொரு குடும்பமாக சேரும்போது அது சமுதாய நலமாக மாறுது. அப்போது இந்த ஐந்து நலமும் மகரிஷியோட பயிற்சிகளால் நமக்கு கிடைக்குது. குறிப்பாக உடல் உயிருக்கு ஒத்த உறவு நமக்கு இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல மூன்று ஓட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம். இந்த மூணுல எங்கே தடை வருதோ அப்போ தான் ஒரு இடத்துக்கு நோய் வருது. அப்போ அந்த மூன்று ஓட்டத்தை நம்ம சரி செஞ்சிட்டாலே அதற்கு அடுத்தபடியாக ஓடக்கூடிய உயிர் ஓட்டமும் காந்த ஓட்டமும் சீராக இருக்கும். அப்போ அந்த இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டத்தை சீர் செய்வதற்கான பயிற்சி தான் ஆசான் அருள் தந்தையின் பயிற்சி. அந்த பயிற்சி செய்யும்போது எதுக்கு எதுக்கு ஒத்த உறவு வருதுங்க? முதல்ல உடலுக்கும் உயிருக்கும் ஒத்த உறவு வருது.
உயிரில் பிரச்சனை இருந்தாலும் உடம்பை பாதிக்கும், உடம்புல பிரச்சனை இருந்தாலும் அது உயிரை பாதிக்கும். அப்போ இந்த மூணு ஓட்டங்களை சரி செய்யும் போது நமக்கு வந்து ஒத்த உறவு கிடைக்குது. நம்ம எளிய முறை உடற்பயிற்சின்னு சொல்கிறோம். எளிய முறை உடற்பயிற்சி உடற்பயிற்சி அதில் பாகங்கள் பார்த்திங்கன்னா ஒன்பது வகையான பயிற்சிகள் இருக்குது. கை பயிற்சி, கால் பயிற்சி, நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி, கண் பயிற்சி, கபாலபதி, மகராசனம் ஒன்று ரெண்டு, மசாஜ் பயிற்சி, அக்குப்ரெஷர், உடல் தளர்த்தல்னு சொல்லக்கூடிய ஒன்பது வகையான பயிற்சிகள் இருக்குது. குறிப்பாக எல்லாரும் மூச்சு பயிற்சி தான் சொ கொடுப்பாங்க. சாமிஜி பாருங்கள், நரம்பு தசை நார் மூச்சு பயிற்சி. அது வெறும் மூச்சு பயிற்சி இல்லைங்க. ஆசிரியர்கள் இருந்தால் நீங்கள் சொல்லி கொடுக்கும்போது இப்படி தான் சொல்லிக் கொடுக்கணும். நரம்புகளுக்கும் அதில் பயிற்சி இருக்குது, தசைகளையும் ஊக்குவிக்கக்கூடிய பயிற்சிகள் இருக்குது. அதனால தான் நரம்பு தசை நார் மூச்சு பயிற்சின்னு சொல்கிறோம். இப்போ ஒன்பது வகையான பயிற்சிகள் நம்ம இன்றைக்கி சாமிஜியோட பயிற்சியில் பார்க்க போகிறோம். அந்த பயிற்சிகளை என்னென்ன மாதிரி பயிற்சிகள் இருக்குது, ரொம்ப எளிமையாக பாமர மக்கள் படிக்காதவங்க கூட புரிஞ்சுக்கக்கூடிய வகையில் ரொம்ப அழகாக சாமிஜி பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு உடற்பயிற்சியும் ஒவ்வொரு ஒரு பயிற்சியினுடைய முடிவு இன்னொரு பயிற்சியினுடைய தொடக்கமாக. நீங்கள் இதுக்கு தனியாக புக்கெல்லாம் வச்சு பார்க்கவே வேணாம். உங்கள் மனசுலேயே ஞாபகம் வச்சு என்ன பண்ணலாம், கை பயிற்சியினுடைய முடிவு கால் பயிற்சியோட ஆரம்பமாக இருக்கும், கால் பயிற்சியினுடைய முடிவு நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியினுடைய ஆரம்பமாக இருக்கும், நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியினுடைய முடிவு கண் பயிற்சி. இப்படி ஒவ்வொரு சீக்வன்ஸும் அவ்வளோ அழகாக அருள் தந்தை அவர்கள் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த பயிற்சியினால் வரக்கூடிய எல்லாம் என்ன கொடுக்குது அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம்.
ரைட். இப்போ வந்து மகரிஷியினுடைய உடற்பயிற்சி பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதுக்கு பேரே என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் தரும் யோகா அப்படின்னு பேர். அதில் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏழு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அப்போ முதல்ல முதல் பாயிண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்கு? மகரிஷியின் உடற்பயிற்சி என்ன கொடுக்கும்? முதல்ல நமக்கு ஆரோக்கியமான உடல். ஒரு உடல் ஆரோக்கியமாக இருந்தால் என்ன கிடைக்கும் நமக்கு? அடுத்தது என்னது? அவ்வளோதான். அடுத்தது அது தானாக வந்துருச்சு பாருங்க. ஏன்னா நம்ம உடல் சார்ந்த ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த உடல் சார்ந்த பிரச்சனை எதை கெடுத்துரும்? மனசை கெடுத்துரும். அப்போ உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மனசு எப்படி இருக்கும்? மனசு அமைதியாக இருக்கும். அப்போ மகரிஷியினுடைய உடற்பயிற்சியை நம்ம தினமும் செய்யும் பொழுது உடல் ஆரோக்கியம் முதல்ல கிடைக்கும். ரெண்டாவது, உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மனம் அமைதியாக மாறும். சரி, மனம் அமைதியாக மாறினா என்ன கிடைக்கும் நமக்கு? அடுத்து என்ன கொடுத்துருக்கோம் பாருங்க, இணக்கமான உறவுகள், cordial relationship with our family members, friends, neighbours, வேலை செய்கிற இடம், எல்லா இடத்துலையும் ஒரு இணக்கமான உறவு. யாருக்கிட்டையும் நம்ம யாருக்கிட்டையும் நம்ம விரோதம் பண்ணிக்க மாட்டோம். எல்லாருக்கிட்டையும் நம்ம வந்து எப்படி பழகுவோம்? பழகிறதுலாம் வந்து ஒரு நல்ல முறையில் நல்ல முறையில் பழகுவோம் நம்ம வந்து. அப்போ அந்த நல்ல முறையில் பழகும் பொழுது மனம் அமைதியான நிலையில் நம்ம யாரும் என்ன பண்ண மாட்டோம், ஒரு முகம் சுழிச்சு பேச மாட்டோம், ஒரு கோபப்பட்டு பேச மாட்டோம். அப்போ ஒரு இணக்கமான உறவுகள் நம்ம இந்த சமுதாயத்தில் எல்லார்கிட்டையும் நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ அந்த இணக்கமான உறவு கிடைச்சா என்ன கிடைக்குது நமக்கு? அடுத்தது பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் தாட்ஸ், நேர்மறையான எண்ணங்கள் நம்ம மனசுலேருந்து உதிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம மனசுலேருந்து எதிர்மறை எண்ணம் எப்போ உருவாகும்? ஒன்று நம்ம கோபத்தில் இருக்கும் பொழுதோ, நம்ம உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது தான் நம்மக்கிட்ட என்ன வருது? எதிர்மறையான எண்ணங்கள் வருகிறது. தன்னம்பிக்கையை நம்ம இழக்கிறோம், பல தவறான முடிவுகளை எடுக்கிறோம், பல நேரத்தில் தவறான வார்த்தைகளை எல்லார் மேலேயும் நம்ம என்ன பண்ணிடுறோம்? செலுத்திடுறோம். அப்போது நேர்மறையான எண்ணங்கள் வரும் பொழுது, நேர்மறை எண்ணம்னா என்ன அர்த்தம்? அந்த நேர்மறை எண்ணம்னா என் மனசுலேருந்து ஒரு நல்ல எண்ணம் உதிச்சுதுன்னா அது எனக்கும் நல்லதாக இருக்கணும், மற்றவங்களுக்கும் அதில் வந்து ஒரு நல்லது அதில் கிடைக்கணும். அதுக்கு பேர் தான் வந்து நேர்மறையான எண்ணங்கள். அப்போ நேர்மறையான எண்ணங்கள் வந்தால் எனக்கு என்ன, என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? வெற்றிகரமான வாழ்க்கை, சக்சஸ்ஃபுல் லைஃப். வாழ்க்கையில். அப்போ வெற்றிகரமான வாழ்க்கைன்னா வாழ்க்கையில் எனக்கு தோல்வியே கிடையாதான்னு ஒரு கேள்வி வரும். வெற்றிகரமான வாழ்க்கைன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் சமமாக அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த நிலைக்கு நம்ம போகிறோம் பாருங்க, அதுக்கு பேர் தான் வந்து சக்சஸ்ஃபுல் லைஃப் அப்படின்னு பேர். அப்போ அந்த வெற்றிகரமான வாழ்க்கை எனக்கு கிடைச்சதுன்னா எனக்கு என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியான நாட்கள். என்னுடைய எல்லா நாட்களும் மகிழ்ச்சியான நாட்களாக இருக்கும். நான் வந்து என்னதான் எனக்கு வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் சம அளவில் ஏற்றுக்கொள்ளுகின்ற உடல் வளம், மனோபலம், ஆத்ம பலம், இது மூணுத்தையும் கொடுக்கும். அதுக்கு தான் வந்து ஹாப்பியஸ்ட் டேஸ் அப்படின்னு சொல்றோம். அந்த மகிழ்ச்சியான நாள் எனக்கு கிடைச்சதுன்னா என்னுடைய அப்ரோச் எப்படி இருக்கும்? அன்பான அணுகுமுறை. நான் யார்கிட்ட பேசினாலும் எப்படி பேசுவேன்? நான் ஒரு அன்பா பேசுவேன், கனிவா பேசுவேன், பணிவா பேசுவேன். அப்ப அந்த அன்பு, கருணை இதெல்லாம் யார்கிட்ட இருக்கு? அன்பும் கருணையும் யார்கிட்ட இருக்குன்னு நம்ம சொல்லுவோம்?
யார்கிட்ட இருக்கு?
நம்மகிட்ட இருக்கா? பொய் சொல்லக்கூடாது இல்ல. நம்மகிட்ட இருக்கு? ஆ, கடவுள்கிட்ட இருக்கு. கடவுள்கிட்ட என்ன இருக்கு? அன்பு இருக்கிறது, கருணை இருக்கிறது.
அந்த அன்பும் கருணையும் நம்ம கிட்ட வந்துட்டா நம்ம யாருங்க?
அப்ப அந்த அன்பும் கருணையும் நம்ம கிட்ட வந்துருச்சுன்னா நாம யாரு?
ஒரு இறை உணர்வாளர். இறை உணர்வாளர்
அவ்வளவுதான். நம்மள யார் இப்போ?
இறைவன்.
இறைவன் தானே இப்போ. ஆனா நாம இறைவன் சொன்னா உடனே நாம என்ன பண்ணக்கூடாது? சாயங்கால நேரம் வீட்டுக்கு போய் நான் கிளாஸ் முடிச்சுட்டு போன உடனே அப்படி உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணா நான் தான் கடவுள் அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
நாளைக்கு காயக்கல்ப கிளாஸ் வர முடியாது அப்படிலாம் சொன்னா.
ஆமாம், காலையில் நல்லா தானே போனார் இவர், ஏன் சாயந்தரம் இப்படி வந்துட்டார் வீட்டுக்கு வரும்போது அப்படின்னு நம்மளை கேட்பாங்க.
யோகாவுக்கு நல்லா தானே போனீங்க?
சரிங்களா? ரைட். அப்போ the lovely approach, அன்பான அணுகுமுறைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? What is the meaning of அன்பு? அன்புன்னா என்ன அர்த்தம்?
லவ். லவ்னா என்னங்க அர்த்தம்? நீங்களே சொல்லுங்களேன்.
அன்புனா என்ன அர்த்தம் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம்.
அன்புன்னா என்ன அர்த்தம் தெரிஞ்சுங்களா?
இப்போ என்ன தோணுது பார்க்கலாம் எல்லாரும் மனசுலையும்.
நீங்களே சொல்லுங்களேன்.
இது வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் தான்.
ஏ தெரியாதா?
இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் தெரிஞ்சு என்னங்க
இப்போ நீ ஐயா சொல்லுங்க ஐயா. Positive approach is love.
positive approach
Very good. Positive approach, நேர்மறையான எண்ணங்கள் ஒரு அன்பு. Very good. அப்புறம் அப்போ உங்களுக்கு அன்புன்னு என்ன தெரியாதா? அப்போனா நீங்கள் உங்கள் பசங்க மேலாம் நீங்கள் அன்பே வைக்கலையா? உங்கள் பசங்க மேலே வச்சிருக்கிறது அன்பு இல்லையா? அன்பா அன்பு இல்லையா? சொல்லுங்க கொஞ்சம். என்னங்கய்யா? ஆ, எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு.
எல்லா ஊருக்கிட்டையும் அன்பு சேர்த்து
சரி, நம்ம எல்லா உயிர்களிடத்திலும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம். நம்ம குழந்தைங்க மேலே நம்ம அன்பு வச்சிருக்கிறோமா இல்லையா? நம்ம கணவர் மேலே அன்பு வச்சிருக்கிறோமா இல்லையா? நம்ம மனைவி மேலே நம்ம அன்பு வச்சிருக்கிறோமா இல்லையா?
வச்சிருக்கோம்.
அப்புறம் அன்புன்னா என்னன்னு தெரியலன்னு சொல்கிறீங்களே நீங்கள். ஆனால் நாம் வச்சிருக்கிற அன்பு என்ன அன்பு தெரியுமா? அவ்வளோதான். அந்த அவன் சொல்லிட்டாங்க பாருங்க, நாம் வச்சிருக்கிற அன்பு என்ன அன்பு? அந்த அன்புல நாம் என்ன பண்ணுறோம்? ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. பசங்க மேலே நம்ம அன்பு வச்சிருக்கிறோம்னா என்ன எதிர்பார்க்குறோம்? அதுங்கிட்ட நம்ம ஒரு நல்ல ஒழுக்கத்தை எதிர்பார்க்குறோம், தரமான ஒரு கல்வியை எதிர்பார்க்குறோம் அவங்கக்கிட்ட இருந்து. ஃபஸ்ட் எப்போ என்ன பண்ணுறோம்? எப்போவுமே ஃபஸ்ட் ரேங்க் வரணும், ஃபஸ்ட்டு கிரேடில் இருக்கணும், ஃபைவ் ஸ்டாரில் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போது அதில் ஒரு ஏமாற்றம் வரும் பொழுது அந்த குழந்தையினுடைய போராத கிரகத்தினுடைய சாரம் கொஞ்சம் மாறிடுச்சுன்னா நாம் என்ன பண்ணுறோம்? உடனே உணர்ச்சி வசப்பட்டுறோம். அப்போ நம்ம அப்போ நம்ம அன்பை எப்படி சொல்கிறோம்? கோபமாக முதல்ல சொல்ல மாட்டோம். நான் உனக்கு எதில் குறை வச்சேன் சொல்கிறோமா இல்லையா? நீ கேட்ட சுடிதார் வாங்கி கொடுத்தனா இல்லையா? நீ கேட்ட பைக் வாங்கி கொடுத்தனா இல்லையா? நீ கேட்ட லேப்டாப் வாங்கி கொடுத்தனா இல்லையா? ம் நீ கேட்ட செல்ஃபோன் வாங்கி கொடுத்தனா இல்லையா? அம்மா அப்பா அவங்ககிட்ட நான் என்ன எதிர்பார்க்குறோம்? என்ன எதிர்பார்க்குறோம்? ஃபஸ்ட் ரேங்க் தானே எதிர்பார்க்குறோம். அது கூட உன்னால் முடியலையா அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் அப்போ நீங்கள் கொடுத்த அன்புலாம் அப்போ உண்மையான அன்பா பொய்யான அன்பா? அது பொய்யான அன்பு. அப்போ அப்போ நம்ம அன்பு வச்சுருக்கிறோமா? இல்லை. அப்போ அன்பான அணுகுமுறைன்னா என்ன அர்த்தம்? எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி நாமும் மற்றவர்கள் மேலே செலுத்துகிற ஒரு அன்புக்கு பேர் தான் என்னது? உண்மையான அன்பு. The love is only giving, giving, giving without any expectation. அந்த அன்பு நம்மக்கிட்ட இருக்கா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அன்பெல்லாம் இனிமேல் எதிர்பார்ப்பு இல்லாமல் மாற்றிக்கணும். நீங்கள் எதிர்பார்ப்பு நம்ம நம்மக்கிட்ட ஒரு விஷயம், தப்பான விஷயம் என்ன தெரியுமா? இப்போ எங்கள் கிளாஸில் வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு அன்பை நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் சொல், இப்போ மனசுக்குள்ளே ஒரு வைராக்கியம் வருதா? இனி நம்ம எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு அன்போடு பண்ணணும்பா சாயந்தரம் வீட்டுக்கு போன உடனே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனோடனே என்ன பண்ணுவோம்? நம்ம எப்படி எப்படி இந்த எதிர்பார்ப்பு இல்லாத அன்பை நம்ம எப்படி வெளிப்படுத்துவோம்? நமக்கு தான் ஒன்றுமே தெரியாதே. போன உடனே என்ன வேணா, எனக்கு என்னப்பா நீ படித்தா படி, படிக்கலன்னா போ, என் கடமை நான் சாப்பாடு போட்டு போகிறேன், என் கடமை நான் பீஸ் கட்டு போகிறேன்னு அப்பா சொல்லுவார். இப்படி போய் இந்த அம்மன் நம்ம அன்பை என்ன பண்ணுவோம்? நம்ம ஆப்போசிட்டாக நம்ம ரியாக்ஷன் பண்ணுவோம் குடும்பத்தில் போய். அப்படி பண்ணக்கூடாது. அது அதுவும் அன்பா இல்லை. அப்போ அன்பான அணுகுமுறை எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பம் எங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே முதல்ல நம்ம உடம்பு மேலே அன்பு வரணுங்க. இந்த உடம்பு மேலே அன்பு வந்தால் தான் மற்றவங்க மேலே நம்மளால் உண்மையான அன்பை கொடுக்க முடியும். இல்லைன்னா கொடுக்க முடியாது. அப்போ என் உடம்பு மேலே எனக்கு அன்பு வரணும்னா என் உடம்பு மேலே எனக்கு அன்பு எப்போ வரும்? எப்போ வரும் என் உடம்பு மேலே அன்பு எனக்கு?
எதனா பிரச்சனைனா தான் வரும்.
இந்த உடம்புக்கு ஒரு பிரச்சனை வந்தால் தான் அது மேலே ஒரு அன்பே வரும் நமக்கு.
வருது அன்பு வருது.
அது வரைக்கும் வருமா? என்ன பண்ணணுமோ, ஓடுற வரைக்கும் அது ஓடட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடுவோம். இதுதான் வந்து நம்மளுடைய எக்ஸசைசஸ் பார்த்தீங்களா? Hand exercise, leg exercise, neuromuscular breathing exercise, eye exercise, Kapalbhati, Makarasanam part one and part two, massage, fourteen point acupressure and relaxation. இதான் நம்மளுடைய உடற்பயிற்சி. சரிங்களா? ரைட். அடுத்தது பாருங்க என்ன கொடுத்துருக்கோம் பாருங்க. ம்
மகரிஷியுடைய பயிற்சிகளை வந்து நாங்கள் ஒரு ரெடி ரெக்கனர் மாதிரி ரெடி பண்ணோம். உட்காந்து யோசித்தோம். நிறைய பேருக்கு சில பேர் சில பிரச்சனைகளோடு வரும்போது அவங்க எந்த பயிற்சியை செய்யலாம், எத்தனை முறை செய்யலாம், ரெண்டு முறை அவங்க எந்தெந்த பயிற்சிகளை செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரெடி ரெக்கனர்னு சொல்லுவாங்க. இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா இப்போ இருதய நோய் உள்ளவங்க, ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து ஆன்ஜியோ பண்ணியிருக்கு, அவர் ஒரு மூணு மாதம் கழித்து சர்ஜரி இல்லாமல் பண்ணிக்கணும்னு நம்மக்கிட்ட பயிற்சிக்கு வந்தார்னா அவர் கால் பயிற்சி செய்யணும், மசாஜு, அக்குப்ரெஷர், உடல் தளர்த்தல். இது ஆசிரியர்களுக்கானது. அவங்க என்ன பிரச்சனையை உங்ககிட்ட சொல்கிறாங்கன்னு நீங்கள் கேட்டு இந்த பயிற்சிகளை அவங்க ஒரு முறை இல்லாமல் இருமுறை செய்ய சொல்லலாம். ஒரு தடவைக்கு பதிலாக ரெண்டு தடவை செய்ய சொல்லலாம். காலை ஒரு முறை, மாலை ஒரு முறை செய்ய சொல்லலாம். அப்படி இல்லைன்னா முதல்ல அவங்களுக்கு இந்த பயிற்சி கொடுக்கணும். அந்த இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு முதல்ல இந்த பயிற்சிகளை கொடுத்து மற்ற பயிற்சிகள் கூட நம்ம பிற்பாடு கொடுத்துட்டு அவங்க கொஞ்சம் அதில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆன அப்புறம் கொடுக்கலாம்.
அதாவது பாருங்க, இந்த சைடில் வந்து என்ன நோய்கள்னு கொடுத்துருக்கோம்.
குறிப்பாக பயிற்சிக்கு நோய்கள்னு இருக்குது, இருதய இருதய கோளாறு, இப்போ ஆஸ்துமா சளி இருக்கிறவங்க நரம்பு தசைநார் மூச்சு மூச்சு பயிற்சி ரெண்டு வேலையும் செய்யணும், கபாலபதி ரெண்டு வேலையும் செய்யணும். சிறுநீரில் சர்க்கரை குறையணும் அப்படின்னா அவங்க மகராசனம் கம்பல்சரி ரெண்டு வேலை செய்யணும். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்கவங்க எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அப்போ நான் இதை அஞ்சு சுற்று சொல்கிறாரு சாமிஜி. சாமிஜியோட பயிற்சி பார்த்திங்கன்னா அஞ்சு முறை, ஐந்து முறை, மூன்று முறை அப்படிலாம் இருக்குது. அப்புறம் பத்து செய்யட்டுமானா நீங்கள் செய்யக்கூடாது. அதே பயிற்சியை காலை ஒரு முறை செய்யணும், மாலை ஒரு முறை செய்யலாம். முடிஞ்சால் உங்கள் வயிறு காலி இருக்குன்னா மூன்று முறை கூட சில பேர் செஞ்சு எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. திருப்பூர்லேருந்து ஒரு ஐயா சொன்னாங்க, கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, ஸ்டோன்ஸ் இருக்குன்னா கிட்னி மசாஜ் நல்லா செய்யுங்கய்யா, மகராசனம்லாம் செய்யுங்கன்னு சொன்னோடனே அவங்க என்ன பண்ணாங்க, காலை ஒரு முறை, மதியம் உணவுக்கு ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை செஞ்சுட்டு ஒரு மாதம் கழிச்சு ஃபோன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணால் எங்களுக்கு ஸ்டோனே இல்லைங்க, நல்லா யூரின்லேயே கலந்து வந்துச்சுன்னு. அப்போது எந்தெந்த பயிற்சி யார் யார் இரண்டு முறை செய்யலாம், அடிஷ்னலாக உங்கள் பயிற்சிகள் எந்த பயிற்சி செய்யலான்றதுக்கான ஒரு இது இந்த ஒரு டேப்லெட் காலம் தாங்க இது. இது நாங்கள் உட்காந்து யோசித்து போ பண்ணது போட்டது, இது நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போது உடல் கூறியல் சார்ந்து என்னெல்லாம் இருக்குது நம்ம உடம்புல அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். உடல், நம்முடைய உடல் அமைப்பு இப்படி தான் இருக்குது. இதை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கணும்.
பாருங்க, இந்த பக்கம் இந்த பக்கம் பாருங்க. இது வந்து வெளியில வந்து பார்க்கறதுக்கு வந்து இது என்னன்னு சொல்றோம் நம்ம, என்னன்னு சொல்றோம், இதை உடல்னு சொல்றோம். இந்த பக்கம் என்ன சொல்றோம், அதை எலும்புக்கூடு, எலும்புக்கூடுன்னு சொல்றோம்.
கூடு கூடு
அப்போ இந்த இந்த உடல் இந்த உடல் இப்படி ஒரு உடல் தெரியுதே, இந்த தெரிகிற உடல் இப்படி தெரியணும்னா எது ஆதாரம்? அதுக்கு இந்த எலும்புக்கூடு தான் ஆதாரம்.
எலும்பு தான்
இது உள்ளுக்குள்ள ஒன்றும் இல்லைங்க. இப்போ இந்த உடல் இருக்கு இல்லையா, நம்ம உடம்பு, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற எலும்பு கூடை தூக்கி வெளியில வச்சிடலாமா? இப்போ ஆ எடுத்து வெளியில வச்சிருங்க. இப்போ நம்ம நாம எங்கே உட்காந்துருப்போம்? இப்போ நீங்க கீழே வச்சிருக்கிற பேக் மாதிரி தான் அப்படியே கீழே விழுந்துருவோம் நம்ம இப்போ, இல்லையா?
வந்துடும்.
அப்போ இது ரெண்டும் தான் வந்து ரொம்ப ரொம்ப அடிப்படை. ஒரு உடல் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாருங்க, பரு உடல், உடலுக்கு உள்ள என்ன இருக்கிறது? எலும்பு கூடு இருக்கிறது. அந்த பக்கம் பாருங்க, முக்கியமான காற்று மண்டலம் மற்றும் மூளைப்பகுதி. இது வந்து ரொம்ப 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 அடிப்படை. இதெல்லாம் வந்து சென்சிட்டிவ் ஆர்கன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம உடல்ல. அப்போ இந்த உடல் பாருங்க, இந்த உடல் தான் ரொம்ப வந்து திருமூலர் அவருடைய பாடல்ல இந்த உடம்பை பத்தி சொல்லும் பொழுது சொல்றாரு, கூறுவேன் தேகமது என்னவென்றால் குருபரனே, குருபரன்னா யாரு? இறைவன். குருபரனே எலும்புதனை காலாய் நாட்டி மாறுபடா எலும்பினுள்ளே நுண்ணிய துளையுமிட்டு வன்மையாக நரம்புகளால் இழுத்து கட்டி தேறுதலாய் அதற்கு உள்ளே ரத்தம் ஊற்றி, இந்த உடல்ல தேற்றமுடன் அதற்கு மேலே ஒரு தோலை மூடி ஆறு